என்னோட கையில இருக்கிற இந்த உயிரினத்தை பாருங்களேன், பார்க்கறதுக்கு தேளா இல்ல சிலந்தியான்னு நம்மளை குழப்புற மாதிரி தோற்றத்துல இருக்கும். இது தேளும் கிடையாது, சிலந்தியும் கிடையாது. தேள்களும் சிலந்திகளும் இருக்கிற அராக்கனிட்ஸ்ன்ற வகுப்புக்குள்ள வரக்கூடிய வாலில்லாத சாட்டை தேள் தான் இது. இது ஒரு தனி வகை உயிரினம். இதுங்களுக்கு ஒல்லிய நீளமா இருக்கக்கூடிய முதல் ஜோடி கால்கள் தான் உணர்கால்கள். மற்ற வகை பூச்சிகளுக்கு உணர்கொம்புகள் இருக்கிற மாதிரி தன்னோட இரையை உணர்ந்து வேட்டையாடி சாப்பிடுறதுக்கு பயன்படுறது தான் இந்த உணர்கால்கள். அதிகமா மற்ற பூச்சி இனங்களை வேட்டையாடி சாப்பிட்டு கட்டுப்படுத்தும். இரவு நேரங்கள்ல சுறுசுறுப்பா இயங்கக்கூடிய இரவாடி வகையை சேர்ந்தது. பகல் நேரங்கள்ல பாறைகள் மற்றும் மரக்கட்டைகளுக்கு அடியில ஓய்வெடுக்கும். இதுங்களுக்கு நஞ்சு கிடையாது. அதுக்கு பதிலா தன்னோட முட்கள் நிறைந்த இடுக்கிகளை வச்சு இரையை பிடிச்சு வேட்டையாடி சாப்பிடுறதுக்கு பயன்படுத்துது. இந்த உயிரினமும் வளர வளர தோல் உரிக்கும். அப்படி தோல் உரிச்ச வெறும் கூடு தான் இது. இதோட உடம்பு எவ்வளவு சப்பட்டையா இருக்கு பாருங்க. இந்த ரெண்டு பக்கமும் நகர்ந்துகிட்டே இருக்கிறது தான் இதோட உணர்கால்கள். நண்டுகளை போலவே அதிகமா இந்த மாதிரி பக்கவாட்டுல தான் நடந்து போகும். மனிதர்களுக்கு இதுங்கனால எந்த ஒரு ஆபத்துமே கிடையாது. அதனால யாருமே இதை பார்த்து பயப்பட தேவையில்லை. இப்படி ஒரு அப்ராணியான உயிரினத்தை இதோட தோற்றம் வித்தியாசமா இருக்கிறதுனால ஹாரி பாட்டர்ன்ற படத்துல மாணவர்களை இதை வச்சு பயமுறுத்துற மாதிரி தவறா காமிச்சிருக்காங்க. நான் இது வரைக்கும் பார்த்ததுலேயே இதுதான் நல்ல பெருசா இருந்தது. இதை போன வருஷம் மேற்கு தொடர்ச்சி மலையில பார்த்தோம். நீங்க இதுக்கு முன்னாடி இந்த வாலில்லாத சாட்டை தேலை பார்த்திருந்தீங்கன்னா கருத்துரை பெட்டியில சொல்லுங்க.